அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள். நெ.து. சுந்தரவடிவேல் அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் 11. அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்றவங்க buymote e commerce private limited, buymote e shopping, buymote online, buymote application. Buymote application play ஸ்டோர்லையோ app ஸ்டோர்லையும் கிடைக்குது. நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இனி அலைகளுக்குள் செல்வோம். சுதேசமித்ரன் என்ற நாளிதழ் காங்கிரசின் கொள்கையை நாட்டு மக்கள் முன் வைத்தது. நீதி கட்சி நடத்திய திராவிடர்கள் என்ற தமிழ் நாளிதழ் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்திற்காக ஆதரவு திரட்டியது. இரு நாளிதழ்களும் இந்த நூற்றாண்டின் 20களில் எங்கள் ஊருக்கு வந்து கொண்டிருந்தன. அவை நாட்டு நடப்பை காட்டின, பொது சிக்கல்களை நாடறியச் செய்தன. அரசியல் சமூகவியல் பற்றிய சிந்தனைகள் பொதுமக்கள் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டன. எதிரும் புதிருமான கொள்கைகள், திட்டங்கள் மக்களின் விழிப்பை, சிந்தனையை தூண்டின. அக்காலத்தில் நாட்டுப்புறங்களில் நாள்தோறும் அஞ்சல் வராது. வாரத்திற்கு ஒரு நாளோ, பெரிய சிற்றூர்களாயின் 2-3 நாள்களோ அஞ்சல் கிடைக்கும். 60 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழகம் சினிமாவை அறியாது. அன்று வானொலி கிடையாது. எனவே வாரத்திற்கு ஒரு நாள் அத்தனை நாளிதழ்களிலும் மொத்தமாக வரும் நாள். ஏதாவது ஒரு திண்ணையிலோ ஊர்கோடியில் உள்ள அரச மரத்தடி மன்றத்திலோ கூடி செய்திகளை படிப்பார்கள். அவை பற்றி கலந்துரையாடுவார்கள். அக்காலத்தில் அரசியல் கட்சி வீராப்பு முற்று இல்லை. பல வேளை செய்திகளை மதிப்பிடும் போது காரசாரமான பேச்சு இடம்பெறாது. பட்டிமன்றம் பொழுதுபோக்கு போலவே பெரும்பாலும் அமையும். 3-4 பெரியவர்கள் எங்கள் வீட்டு திண்ணையில் உட்கார்ந்து ஒரு வாரத்தின் சுதேசமித்திரனையும் திராவிடனையும் படித்துக் கொண்டிருந்தார்கள். செய்திகள் போட்டி உரையாடலுக்கு பொருட்டாயின. வெளியான செய்தி ஒன்றை குறிப்பிட்டு பாராட்டினார் ஒருவர். அதை ஆதரித்தார் என் தந்தையார். மற்றொருவர், தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தால் மட்டுமே தெரியும். இந்த புதுப்போக்குகள் கேட்பதற்கும் படிப்பதற்கும் நன்றாயிருக்கும், நடைமுறைக்கு சரியாக வராது. எங்கோ நடந்தால் இங்கிருந்து புகழ்ந்து கொண்டிருக்கலாம். நம் ஊருக்கு வந்துவிட்டால் தெரியும் அது எவ்வளவு கெடுதி என்று. 4 பேர் அறிய இதை படிக்காதீர்கள், பரப்பாதீர்கள், வீண் தொல்லையை விலைக்கு வாங்குவானேன்? காலம் காலமாக வரும் பழக்கங்கள் நம்ம பெரியவர்கள் வகுத்ததாயிற்றே. அவர்கள் தெரியாமலா எது எங்கே நிற்கணும் என்று முறைப்படுத்தி இருக்கிறார்கள்? வெள்ளைக்காரனோடே சண்டை போட நிறைய பேர் வேண்டுமென்பதற்காக யார் யாரையோ சேர்த்து கொள்ள முடியுமா? சேர்த்து தொலைத்தாலும் வெளியே பொதுக்கூட்டத்தோடு நிறுத்திவிட்டு வர வேண்டும். சிறுபிள்ளைத்தனமாக நடக்கக்கூடாது என்று ஒரு பெரியவர் பழமைக்காக வாதாடினார். அவர் சொல்லில் கடுமையில்லை. ஆயினும் குரலில் முகத்தில் வெகுளி பளிச்சிட்டது. கடைசியில் அது ஒரு அரைக்கூவலில் முடிந்தது. அது என்ன அரைக்கூவல்? நெய்யாடு பாக்கத்தில் எங்கள் வீட்டு திண்ணையில் உட்கார்ந்து கொண்டு அரட்டை அடித்தது அரைக்கூவலாக உருவெடுத்தது. அது எப்படி? அங்கிருந்தவர்களில் ஒருவர், நம் இந்திய மன்னர்கள் காட்டரசர்கள் போல, இவர்கள் இட்டதே சட்டம், இவர்களை ஏன் என்று கேட்க யாரும் இல்லை.
சீமையில இருக்கிற வெள்ளைக்கார அரசனை கூட பாராளுமன்றம் தட்டி கேட்கும். நம் வேந்தர்களுக்கு அந்த கட்டுப்பாடும் இல்லை. அதனால் அப்போதைக்கப்போது இவர்கள் எதை எதையோ செய்து தொலைக்கிறார்கள். அதை பார்த்து நாமும் அவர்களை பின்பற்ற முடியுமா? பின்பற்ற முயன்றால் நாடு நாசமாக போய்விடும். ஆத்திரத்தில் சொல்லவில்லை, சாபமிடவில்லை, நெஞ்சில் பட்டதை சொல்கிறேன். உப்பு தின்றால் தண்ணீர் குடிக்கணும். ஒவ்வொரு நடவடிக்கைக்கும் விளைவு உண்டு. இப்ப பாருங்க, அங்கெங்கேயோ வடக்கே பகோடா இல்ல பரோடா என்று ஒரு சுதேச சமஸ்தானம் இருக்கிறதாம். அங்கே எல்லோரும் 4வது வரையில் கட்டாயம் படிக்கணுமாம். அப்படி கட்டளையிடப் போகிறார்களாம். அதற்காகும் செலவோ வரிப்பணத்தில் இருந்தாம். அப்புறம் வரி ஏறும். நல்லதற்கா?